வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் வரலாற்றை பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் தமிழ்நாட்டின் Tiruchirappalli அருகே காவிரி கொள்ளிடம் நதிகளுக்கு நடுவே அமைந்துள்ள உலகப் புகழ்பெற்ற வைஷ்ணவ திருத்தலம். இது பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொடக்கமும் புராணப் பின்னணியும். கோவிலின் மூல தெய்வமான Sriranganathar பள்ளி கொண்ட Perumal இக்ஷ்வாகு வம்சம் வழியாக விபீஷணன் மூலம் லங்கைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் காவிரி தட்டில் ஸ்ரீரங்கத்தில் தங்கியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மா, இந்திரன் போன்ற தேவர்களின் வழிபாட்டுடன் தொடர்புபடுத்தப்படும் மிக பழமையான தலம். வரலாற்று வளர்ச்சி. சங்க காலத்திற்கும் முன்பே வழிபாடு இருந்ததாக கருதப்படுகிறது. பல்லவர்கள் காலத்தில் ஆரம்ப கட்ட கட்டிடப்பணி. சோழர்கள் கிபி 9ஆம் முதல் 13ஆம் நூற்றாண்டு பெரும் விரிவாக்கங்கள், பிரகாரங்கள், விமானங்கள். பாண்டியர்கள் மற்றும் ஹோய்சாளர்கள் கூடுதல் மண்டபங்கள், திருப்பணிகள். விஜயநகர பேரரசு கிபி 14ஆம் முதல் 16ஆம் நூற்றாண்டு கோபுரங்கள், மதில்கள், நிர்வாக ஒழுங்குகள். நாயக்கர்கள் கலைநயம் மிக்க மண்டபங்கள், ஆயிரங்கால் மண்டபம் போன்றவை. வைஷ்ணவ மரபும் ஆழ்வார்கள். 12 ஆழ்வார்களில் பலர் இந்த தலத்தை பாடியுள்ளனர். ராமானுஜர் 11ஆம் முதல் 12ஆம் நூற்றாண்டு இங்கு வைஷ்ணவ சித்தாந்தத்தை நிறுவி கோவில் நிர்வாகத்தையும் ஒழுங்குபடுத்தினார். அவரின் திருமேனி இன்றும் இங்கு வழிபாட்டில் உள்ளது. கட்டிடக்கலை சிறப்பு. 7 பிரகாரங்கள், 21 கோபுரங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய செயலில் உள்ள கோவில் வளாகங்களில் ஒன்று. ராஜகோபுரம் சுமார் 236 அடி உயரம், ஆசியாவிலேயே உயரமான கோபுரங்களில் ஒன்று. நுணுக்கமான சிற்பங்கள், விசாலமான மண்டபங்கள், உறுதியான மதில்கள். விழாக்கள் அண்ட் பண்பாட்டு முக்கியத்துவம். வைகுண்ட ஏகாதசி, பகல் இராப்பத்து, ஜீயர் ராமானுஜர் திருநட்சத்திரம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட பெருவிழாக்கள். இசை, நடனம், வேத பிரபந்த பாரம்பரியங்கள் ஒருங்கே திகழும் தலம். சுருக்கம்: ஸ்ரீரங்கம் கோவில் புராணம், வரலாறு, கலை, தத்துவம் அனைத்தையும் இணைக்கும் இந்திய ஆன்மீக மரபின் மணிமகுடம். தமிழ்நாட்டின் மத பண்பாட்டு அடையாளத்தில் இதன் இடம் தனித்துவமானது. நன்றி, வாழ்க வளமுடன்.